அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம. தமிழ் மொழியில தான் மொழிபெயர்க்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ஸ் வந்து கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க. மைக்ல தான் பேசிட்டு இருக்கேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு வரேன். ஆஹ் பிரசவ டைம் வேற நெருங்கி போச்சு. அதனால என்னால உட்கார முடியல, சிரமமா இருக்கு. இருந்தாலும் இறைவனை பத்தி சொல்லணும் அப்படின்ற ஆர்வத்துல வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. போதுமான அளவு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதுல உள்ளவங்க பார்த்து பலன் பெற்று மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அத்தியாயம் வந்து இருபத்தி மூணு அல் முஹ்மினூன். ஏதாச்சும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வி இருந்தா கேளுங்க. வீணான கேள்விகளை கேட்டு டென்ஷன் ஆக்காதீங்க. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நூறாவது வசனம். வாய்ஸ் ஓகேவா? மாஷா அல்லாஹ். ரெஜினா பேகம் ஓகே, சரி ஓதலாமா? வசனம் தொண்ணூத்தி ஒன்பது நூறு, அத்தியாயம் வந்து இருபத்தி மூணு அல் முஹ்மினூன். இறுதியாக அவர்களின் ஒருவருக்கு மரணம் வரும் பொழுது, என் இறைவனே, நான் விட்டு விட்டதில் நற்செயலை செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். இறுதியா ஒரு மனிதர் கெட்டதை செஞ்சு கெட்ட வழியிலேயே இருந்து நல்லது செய்யாமலே மரணிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த மனிதர் மரணம்னு கேட்டாலே பயந்துராதீங்க. மரணம்னாலே நம்ம மனிதர்கள் எல்லாருக்கும் வர வேண்டியதுதான், வரக்கூடியதுதான். அதுல இருந்து எந்த மனிதரும் தப்பிக்க முடியாது. அதனால மரணம்னாலே சில மனிதர்களுக்கு பயம் ஏற்பட்டுரும். அதனால மரணத்தை பத்தி எல்லாம் பயப்படாதீங்க. எந்த நிலைமையிலையும் மரணம் வரும். அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு நல்ல வார்த்தை இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னா நினைக்காதீங்க. இறைவனுடைய வார்த்தை எச்சரிக்கை. அப்ப சொல்லும் பொழுது இப்படிதான் நம்ம சொல்லணும். இறுதியாகனா இறுதி, கடைசி நேரத்துல அவர்களின் ஒருவருக்கு மரணம் வரும் பொழுது, இணை வைத்தவர்களுக்கு மரணம் வரும் பொழுது, அப்ப இறைவனை பார்த்து இறைவன்கிட்ட கேட்பாங்களாம், என் இறைவனே, நான் விட்டு விட்டதில் நற்செயலை செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்க. எங்க? இம்மைக்கு, இந்த உலகத்துக்கு, பூமிக்கு. இறந்துட்டா மறுமைக்கு போயிடணும்.
இறந்தவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம், இப்ப நமக்கு முன்னாடி போனவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம நம்மளுக்கும் அவங்களுக்கும் இடையில அல்லாஹ் திரை இட்டுருவான். அங்க நடக்கிறது நமக்கு இங்க என்னன்னு தெரியாது, அதே மாதிரி இங்க நடக்கிறது நமக்கு அங்க என்னன்னு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. அந்த மாதிரி திரை இட்டுருவான். அந்த மாதிரி நேரத்துல இறைவனுடைய பேச்ச அவங்க கேட்கும் பொழுது, நான் முட்டாளா இருந்துட்டேனே, என்னை வந்து மறுபடியும் இம்மைக்கு அனுப்புங்க, இந்த உலகத்துக்கு அனுப்புங்க, நான் நல்லது செஞ்சுட்டு என் இறைவன் நீ தாண்டு ஏத்துக்கிட்டு நான் வரேன் அப்படிம்பாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்களுடைய இது பலன் அளிக்காது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறல்ல, இது அவன் கூறக்கூடிய வெற்று சொற்களே, தேவையில்லாத சொற்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். என்னதான் நம்ம அங்க போய் நின்று மன்றாடி கூச்சலிட்டு அங்க போய் நம்ம அழுது புரண்டாலும் எந்த பலனுமே இல்லை. அல்லாஹ் நமக்கு நிறைய நபிமார்கள் மூலியமா, நிறைய மனிதர்கள் மூலியமா, நல்லோர்கள் மூலியமா நமக்கு நிறைய எச்சரிக்கையை விடுத்துட்டான். இறைவனே நமக்கு நல்லது சொல்லும் பொழுது எந்த மனிதரும் அதை காதுல ஏற்காத மனிதர்கள் ஆஹ் இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான். அதனால இது வெற்று பேச்சு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாள் வரை அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பு உள்ளது. நான் இப்ப சொன்னேன்னு அதுதான். இப்ப மறுமையில நடக்கிறது நமக்கு என்னன்னு தெரியாது, கபூர்ல நடக்கக்கூடிய வேதனை நமக்கு என்னன்னு தெரியாது. அதே மாதிரி அந்த மனிதர்கள் நமக்காக உயிரை கொடுத்து, நமக்காக பொருளை கொடுத்து, செல்வத்தை கொடுத்து, நட்பை கொடுத்த மனிதர்கள் இறந்து போனாக்கா அந்த மனிதர் நம்மளை பத்தி கவலைப்படுவாங்க. என்னுடைய இப்ப ரீசெண்டா சொல்லுவாங்க, என்னுடைய தாயாரெல்லாம் போனாக்கா என்னை பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, விட்டுட்டு போயிட்டனே கொண்டனே அப்படின்ட்டு அவங்களா நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அவங்களுடைய நிலைமையே அங்க என்ன நிலைமையில இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படிங்கும் பொழுது அந்த நல்லது செஞ்சா அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியா தூங்குவாங்க. இறைவன் சொன்ன பேச்சை கேட்டிருந்தா நாலு கேள்விக்கு அல்ஹம்துலில்லாஹ் தெளிவான பதில சொல்லி மறுமை நாள் வர வரைக்கும் நிம்மதியா அந்த மனிதர் தூங்குவாங்க. அல்லாஹ்வை மறுத்த நிலையிலேயே அவர் மூத்தா போயிட்டா காலையிலையும் மாலையிலையும் அவருக்கு கபருடைய வேதனை இருக்கும், நரகத்தை பத்தி அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும். அப்படிங்கிறப்ப அங்க எப்படி நம்மளால நிம்மதியா இருக்க முடியும்? கபருடைய வேதனையை அனுபவிச்சுட்டு தான் மறுமைக்கு மறுமையுடைய மகஷர் மைதானத்துல போய் நிக்க முடியும். இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஏதோ அந்த மனிதர் சொல்றாங்க நம்ம கேட்கிறோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இம்மைய பாக்குறீங்கல்ல, இந்த உலகத்தை நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த உலகத்துல பாக்குறது இந்த கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்கு, நம்ம பேசுறோம், சாப்பிடுறோம், நடக்கிறோம், எல்லாம் பண்றதெல்லாம் உண்மைண்டா. மறுமை என்ற ஒன்றும் உண்மைதான்.
ஏன்னா அந்த அளவு மனிதர்கள் இந்த வாழ்க்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே வழிய, என்ன பெத்த எடுத்த தாய் தந்தை தான் எனக்கு தெய்வம்னு சொல்றாங்களே வழிய, அவருடைய தாயையும் தந்தையும் பெற்றெடுத்தவர்கள் படைத்தவர்கள் யார் என்பதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, உங்க உங்க நீங்க பிறந்துட்டீங்க, உங்களுடைய தாய் வயிற்றுலதான் நீங்க பிறந்தீங்க. அந்த தாயை யாரு நமக்கு கொடுத்தா? அவங்களுடைய பாட்டிம்பிங்க, அவங்களுடைய அம்மாம்பிங்க, அவங்களுடைய அம்மாம்பிங்க. சரி, அவங்கெல்லாம் நீங்க பேசிக்கிட்டே போலாம். ஏ மொத மொத ஒரு சந்ததின்னு வரும் பொழுது பெற்றோர்கள் இருக்கணும். எப்படியா இருந்தாலும் அந்த பெற்றோர்களை படைத்தது யாரு? அதுதான் பாயிண்ட். அந்த பெற்றோர்களை படைத்தவர் தான் இறைவன். நமக்கு ஒரு துணையா, பெற்றோர்களை நமக்கு ஒரு துணையா அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது தாய் தந்தையர் தான் நமக்கு தெய்வங்கிறீங்களே, அப்ப தாய் தந்தையை படைத்த இறைவன் யாரு? நம்ம என்னதான் இம்மையில ரொம்ப டேலண்டா, ஆஹ் ரொம்ப டீசெண்டா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மத்தவங்க முன்னாடி சிரிக்காம நல்லா பர்ஃபெக்டா இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில மனிதர்கள் இல்ல, ஓராயிரம் மனிதர்கள் இந்த கடவுள் விஷயத்துல முட்டாள்தனமாதான் இருக்கீங்க. முட்டாள்தனம்னா என்ன? அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலைய சர்வசாதாரணமா செஞ்சிட்டு இருக்கீங்க, அதுதான் முட்டாள்தனம். நம்ம மாற்று மதத்தவர்களுக்கும் நமக்கு ஆஹ் நல்லது சொல்லணும், மாற்று மதத்தவர்களுக்கு ஃபேவரா பேசணும், மாற்று மதத்தவர்களுக்கு நம்ம ஆஹ் எந்த விஷயத்தையும் ஆஹ் மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சில மனிதர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, இஸ்லாத்துல உண்மையை உரக்க சொல்லணும். அந்த மனிதர் ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் இறைவனுடைய நாட்டம். எந்த மனிதரையும் இறைவன் தான் நாடி வரணும்னு நினைச்சா தான் உண்டே வழிய, ஒரு மனிதர்கிட்ட போய் நீங்க இப்படி மாறுங்க அப்படி மாறுங்க இங்க வாங்க அங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் அவங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா நம்ம அத ஒரு எச்சரிக்கையா குரான் நமக்கு சொல்லியிருக்கு. அந்த எச்சரிக்கையை அந்த மனிதர்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுதான் முஸ்லிமுடைய மெயின் கான்செப்ட். நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அதனாலதான் நாங்க அல்ஹம்துலில்லாஹ் அரபியில உள்ளத அரபியில உள்ள குரான் வார்த்தைய தமிழ்ல உங்களுக்கு புரிய வைக்கிறோம். இது பெரும்பாலான முஸ்லிம்களுக்கே இந்த ஒரு விஷயம் புரியாது. அரபியில தான் ஓதிட்டு போயிடுவாங்க. அரபி ஓதுனா அல்ஹம்துலில்லாஹ் நன்மை, ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை. ஆனா அதை புரிஞ்சு ஓதுனா இப்ப நம்ம ஹிந்திக்காரங்கள்ட்ட பேசுறோம், நம்ம பாஷை புரிஞ்சாதான் அவங்க கிட்டயும் பதில் ரிப்ளை கொடுக்க முடியும், நம்மளும் பேச முடியும். இப்ப புரியாத பாஷையை நம்ம கத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அதுக்காக அரபி மொழிய புரியாமலே ஓதணும்ன்ற அவசியம் இல்லை. புரிஞ்சாதான் இறைவன் என்ன சொல்ல வரான் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். முத உள்ள காலகட்டத்துல குரான் மரணம் பண்றது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அருமையான விஷ விஷயம்தான். ஆனா அந்த குரானை மரணம் பண்ண பிள்ளைகளுக்கு அந்த குரானுடைய அர்த்தம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப கேட்டா கூட ஒரு ரக்க ஒரு ஒரு ஹரக்கத்தான ஒரு விஷயத்த கேட்டா கூட டக்குன்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன? நாங்க தெருவுல எங்க தெருவுல இருந்தப்ப ஒரு எய்தாப்புல அந்த பள்ளிவாசல் அரபி மதரசா இருந்துச்சு. அந்த பசங்கெல்லாம் அரபி தான் ஓதுனாங்க. நல்லா முப்பது ஜூஸையும் கரைச்சு குடிச்சு வைப்பாங்க. பட்டமளிப்பு விழாலாம் அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா இருக்கும். ஆனா அந்த தமிழ் வார்த்தை என்னன்னு தெரியாமலே அந்த பிள்ளைங்க கத்துக்கிட்டுங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுது. முஸ்லிம்கள்ல நமக்கு நிறைய பண்டிகை கிடையாது, தேவையான விழாக்கள் கிடையாது, அதிகமான சர சடங்கு சம்பிரதாயம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு கொடுத்த செல்வத்தை வச்சு ஒரு இல்லாத மனிதர்களுக்கு உதவுறத காட்டிலும் அந்த மனிதருக்கு கல்வியை கத்து கொடுக்கறது, மார்க்க கல்விய உலக கல்விய கத்து கொடுக்கறது, அது சிறப்பான ஒரு தர்மம், நிலையான தர்மம். நம்ம மரணத்துக்கு அப்புறமும் அந்த தர்மம் நமக்காக நன்மையை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நிறைய பலம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள் இப்படி ஒரு மதரசா தமிழ்ல குரானை கத்துக்கோங்க, பேசிக்கா கத்துக்கோங்க, அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஏழை பிள்ளைகள் இப்பெல்லாம் படிப்பு விஷயமே அதிக காசு செல்வம் ஆயிடுச்சு. படிப்புனாலே பயந்து ஓடக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமா இருக்குது. ஏன்னா அந்த அளவு காசை வந்து பேயா புடுங்குறாங்க. அது மார்க்க விஷயத்துலயும் அப்படி இருக்குன்னா அந்த பிள்ளைகள் எப்படி மார்க்கத்தை நோக்கி வரும்? இறைவனை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கும்? உம் ஒரு மார்க்க கல்வி, மார்க்க ஸ்கூலு, இஸ்லாமிய இஸ்லாமிக் ஸ்கூல் அப்படின்னு ஒரு பணம் நல்லா நிறைய செல்வம் உள்ளவர்கள் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாத மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஆரம்பிச்சா இல்லாத மனிதர்கள் எவ்வளவு பெனிஃபிட்டா இருப்பாங்க. அதையும் இந்த மனிதர்கள் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல முஸ்லிம் மனிதர்கள் இந்த ஒரு விஷயத்தை யோசிக்க முயற்சி பண்ணுங்க. எல்லா மனிதருக்கும் எல்லாமும் இருக்கணும் வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாத மனிதர்கள் இதை பலன் பெற்றா அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி கத்துக்கிட்டா அவங்க படிக்க படிக்க மத்தவங்களுக்கு செயல்படுத்த அவங்க அந்த விஷயத்த ஓத ஓத உங்களுக்கு நன்மை அதிகமா வந்துகிட்டே இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஒருத்தவங்க துணிஞ்சு, இந்த நடிகை சூர்யா அவரெல்லாம் மார்க்கத்துல இல்லை, இருந்தாலும் மற்ற மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்டே ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு படிப்பு விஷயத்தை ஆரம்பிச்சு இல்லாத மனிதர்கள் அந்த படிப்பை படிச்சு பலன் பெற்று இப்ப சந்தோஷமா இருக்காங்க அந்த பசங்கள்லாம். அதனுடைய அதற்கு காரணம் சூர்யா தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இஸ்லாமியர்கள் ஏன் இந்த மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காங்கன்னு தெரியல. அல்லாவுக்கு தான் வெளிச்சம். உண்மையிலேயே ஒரு இயக்கத்துல இருக்கிற டிஎன்டிஜே மனிதர்கள் அல்ஹம்துலில்லாஹ் உங்களால முடிஞ்ச அளவு ஆஹ் இஸ்லாமிக் இந்த இந்த இஸ்லாமிக் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி மார்க்க கல்வியை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து குறைவான செலவுல பிள்ளைங்க அதிக பலனை பெறணும்னு இன்ஷா அல்லாஹ் எய்ம் வைங்க. அதுக்கேற்ற பலனையும் அல்லாஹ் கொடுப்பான். ஆஹ் மார்க்கத்துக்காக நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சா மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அப்படி ஒரு இறைப்பணியை அல்ஹம்துலில்லாஹ் செய்ய முயற்சி பண்ணுங்க. ஆஹ் வட்டி கடன் வா கட்ட கடன் வந்து எந்த மனிதராலையும் வாங்காம இருக்க முடியாது. ஆஹ் வட்டி இல்லா கடனை வாங்கவே கூடாதுங்கிறீங்க. அதே மாதிரி வட்டி இல்லா கடன் அப்படின்ற ஒரு ஸ்கீமை ஓபன் பண்ணி அந்த கடனை கொடுத்து வட்டி இல்லாம கடனை கொடுத்து அந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா பத்தாயிரத்துக்கு மூவாயிரம் வட்டின்னா அந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? ம் ரொம்ப கஷ்டம். அந்த அளவுதான் வட்டி கணக்கு இப்ப போகுது. வட்டின்றாலே பயமா இருக்கு. வாய அந்த வட்டின்னு சொன்னாலே ஆஹ் நமக்கு கொஞ்சம் இத தடுமாற்றமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த வட்டி இல்லா கடன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பத்தாயிரத்தை கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ் பத்தாயிரம் அசலை திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு தெருவா அதை ஓபன் பண்ணுங்க. இறைவனுடைய அச்சத்துக்கு பயந்து அந்த கடனை கட்டக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க. இல்லாத மனிதர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் நம்ம முஸ்லிம் மனிதர்கள் இதை செஞ்சா இறைவன் நமக்காக மறுமையில ஆஹ் அந்த பாவத்திலிருந்து தண்டனையிலிருந்து நரக வேதனையிலிருந்து நமக்கு ஒரு தீர்வு கொடுப்பான். கண்டிப்பா நம்மள சொர்க்கத்துல உயர்ந்த இடத்துல இருக்க வைப்பான். இம்மையில இந்த மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ணா. இன்ஷா அல்லாஹ் யோசிக்க முயற்சி பண்ணுங்க.